ஆகாதத்து கனவுகள் ஆகாத தடைகளமாகிக் கொண்டிருக்கிறது கட்டி. இருந்தாலும் கூட பாஞ்சால குறிச்சிக்கு பட்டை தலைவனாக செல்கின்ற வேளையில் எனது மரபர் குல வழக்கப்படி உயிருடன் கருமாதிகாரி
சாமி சாமி, ஐயோ என்ன தெரிவிக்கின்றீர்கள் சுவாமி? தாங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே கர்மாதி காரியங்கள் முடிக்க சொல்கின்றீர்களே சுவாமி.
உண்மைதான் கட்டி.
சாமி
ஈமச்சடங்குகள் முடிக்க வேண்டும். அதை நான் கண் குளிர பார்த்து விட்டு செல்ல வேண்டும்.
சாமி, தாங்கள் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் என்று தெரிவிக்கின்றீர்கள் சுவாமி.
எப்படி செய்யப்படும் தெரியுமா?
நான் என்னதான் சொன்னாலும் தாங்கள் கேட்க போவதில்லை சுவாமி. நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிவிங்கள் சுவாமி.
தோப்பு கவுண்டரை சேர்ந்த அருமை தாயார் மகுடீஸ்வரி அவர்கள் அன்பு நெஞ்சம் ஐம்பது செல்வங்களை வாரி வழங்கிய அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஜக்காதி அருளை பெற்று வந்து வாழ்கின்ற தெய்வத்தின் அருளை பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நடிகர் வணக்கம். கண்டே பாஞ்சால குறிச்சிக்கு படைத்தலைவராக செல்கிற வேளையில் எப்படி செய்யப்படும் தெரியுமா?
சுவாமி கூறுங்கள் சுவாமி.
ஜவுளி கடைக்குமே போய் வாடி
சுவாமி அத்தா, என்ன சுவாமி கொடுமை? ஐயோ சுவாமி,
ஆருயிரே,
சுவாமி அத்தா,
ஜவுளி கடைக்குமே போய் வாடி ஜல்லரி மல்லுமே எடுத்து மாமா கண்ணே, ஜல்லரி மல்லுமே எடுத்து மாமா.
சுவாமி வைகுந்த அருகிலே சாமி வைகுந்த எடுத்து வந்து கை கட்டு கை கட்டு கட்டிடுவேன் சாமி, கை கட்டு கை கட்டு கட்டிடுவேன்
எம்மோ ஓய் ஓய் ஏமா ஒப்பாரியை வைக்க சொல்லிட்டாங்க, அதை பார்த்துட்டு போயிடலாம் இல்ல? என்னமா அப்படி போனா பெரியாயே தாய். சரி சரி சரி. அங்கமில்லாத ஒரு தங்கத்துக்கு
சாமி.
கண்ணே
சாமி அத்தா, ஐயோ சாமி,
ஆருயிரே, அங்கமில்லாத ஒரு தங்கத்துக்கு பங்களூர் மல்லுமே எடுத்து மாமா கண்ணே, பங்களூர் மல்லுமே எடுத்து மாமா.
அத்தா சாமி மல்லு அருகிலே சாமி மல்லே எடுத்துமே வந்திடுவே மன்னவர் போல எங்கே செல்லும் போது சாமி மன்னவர் போருக்கு செல்லும் போது
கண்ணே வாய் கட்டு கை கட்டு கட்டுங்கடி
சாமி அத்தா என்ன கொடுமை சாமி.
வெள்ளையம்மா. கண்ணே வாய் கட்டு கை கட்டு கட்டுங்கடி வல்லவ வெள்ளையே தேவனுக்கு கண்ணே வல்லவ வெள்ளையே தேவனுக்கு
ஐயோ சாமி, சாமி வாய்க்கட்டு அருயிரே சாமி வாய்க்கட்டு கை கட்டு கட்டிடுவே மன்னவர் போருக்கு செல்வதற்கு சாமி மன்னவர் போருக்கு செல்வதற்கு
மஞ்சள் அரைத்துமே அருயிரே
அத்தா சாமி
மஞ்சள் அரைத்துமே அருயிரே. மன்னவன் கண்களில் கட்ட வேணும் கண்ணே, மன்னவன் கண்களில் கட்ட வேணும்
சாமி என்னவா அருயிரே சாமி என்னவா செய்வேனே ஏது செய்வேன் ஏது நான் செய்வேனோ மன்னவரே சாமி ஏது நான் செய்வேனோ மன்னவரே.
கண்ணே. நெத்தியில் ஒரு மனம் வையுங்கடி
சாமி சாமி அத்தா
அருயிரே.
சாமி
மீறினால் இருந்தாலே வாங்குங்கடி கண்ணே, இளமலை ஒப்பாரி சொல்லுங்கடி.
சாமி ஒப்பாரி அருயிரே சாமி ஒப்பாரி சொல்லி அழுதிடுவே உத்தமியானவர் வெள்ளையம்மா சாமி உத்தமியானவர் வெள்ளையம்மா. சாமி
நெத்தியில் ஒரு படம் வைத்து செய்ய வேண்டிய வச்சனைகள் செய்ய வேண்டும் கண்ணே.
அத்தா சாமி கூறுங்கள் சாமி.
அது மட்டுமல்லாது குத்து விளக்கு தர விளக்கு ஆறுயிரே வெள்ளையம்மா.
சாமி
குத்து விளக்கு தர விளக்கு தூண்டமணி விளக்கு ஏத்துங்கடி கண்ணே, தூண்டமணி விளக்கு ஏத்துங்கடி.
சாமி தோண்டா அருயிரே சாமி தோண்டாமணி விளக்கு ஏற்றிடுவே, திருவிளக்கொன்று வைத்திடுவேன் சாமி, திருவிளக்கொன்று வைத்திடுவேன்.
கண்ணே தேங்காய் ஒன்றுமே உடைக்க வேணும்,
சாமி சாமி அத்தா என்ன சுவாமி கொடுமை
தேங்காய் ஒன்றுமே உடைக்க வேணும், திருவிளக்கொன்றுமே ஏத்த வேணும் கண்ணே, திருவிளக்கொன்றுமே ஏத்த வேணும்.
சாமி.
தேங்காய் உடைத்து செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு செய்ய வேண்டும் கண்ணே.
அப்படியே செய்கின்றேன் சாமி.
வல்ல நாட்டில்
சாமி சாமி
கண்ணே
சாமி அத்தா
சொல்ல ஒரு புள்ளையில கண்ணே, பேரு சொல்ல ஒரு புள்ளையில
சாமி காதிக்கே அருயிரே காதிக்கு போயிட்டு அருயிரே. பிள்ளைதான் இல்லையோ என்ன செய்வோம் சாமி, பிள்ளைதான் இல்லையோ என்ன செய்வோம்
கண்ணே கொண்டைய கோட்டை மாறவனுக்கு அருயிரே. கொண்டைய கோட்டை மாறவனுக்கு கொல்லி வைக்க ஒரு புள்ளையில கண்ணே, கொல்லி வைக்க ஒரு புள்ளையில.
சாமி செம்மா அருயிரே சாமி செம்மாட்டு மரத்தி பெற்ற சேதுபதி மகள் என்ன செய்வேன் சாமி, சேதுபதி மகள் என்ன செய்வேன் சாமி.
கொண்டையும் கோட்டை மரபனுக்கு கொல்லி வைக்க கூட புள்ளை இல்லாத காரணத்தினால் எனது குல வழக்கப்படி உள்ளூர் குடி மகனை தான் அழைத்து
சாமி சுவாமி
உள்ளூர் குடி மகனை தான் அழைத்து ஈமச்சடங்குகள் செய்ய வேண்டும் கண்ணே, கருமாரி காளியா முடிக்க வேணும்.
சுவாமி, இப்படி அமருங்கள் சுவாமி.
உள்ளூர் குடிமகன் செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் செய்ய வேண்டும் கண்ணே. உனது அக்கா பெண்களை ஆறு பெண்கள் அழைத்து ஒப்பாரி சொல்லி அழுக வேண்டும். அதை நான் கண் குளிர பார்த்து விட்டு செல்ல வேண்டும் கண்ணே.
அப்படியே செய்கின்றேன் சுவாமி.
தங்க மலை ஓரத்தில மணி தங்கமே கயிறு கொண்டு தங்க மலை ஓரத்தில மணி தங்கமே கயிறு கொண்டு போறா உள்ள தன்னே நன்னே நானே நான். என் பயிறு நல்லா தழும்பு தாடி மணி தங்கமே தங்க முகமாடுதுங்க தன்னே நன்னே நானே நன்னா.
சண்டாளி வீட்டுக்கு மூத்தவளா பிறந்து என்ன தனி மயிர புடுங்குன?
வாடி ஏண்டி அடி சக்கல ஆட்டி கவுத்தி கொத்த
ஏடி இங்க வாடி, நேத்து வந்தவ அப்படியே கிளிய கொத்துற மாதிரி கொத்தி இப்படி வந்துட்டு இன்னைக்கு ஒப்பாரி வைக்கணும்னு சொல்றாளே.
என்ன சொக்குப்படி போட்டாலும் என்ன சொக்குப்படி போட்டாலும்
இவ பேச்ச கேட்டுட்டு நம்மளும் வந்துருக்கோம் பாரு. நம்மள போல மான கட்ட
என்னைக்கு என்னைக்கு நம்ம ஆறு பேத்துக்கு பின்னாடி வந்தாலும் அன்னையிலிருந்து நம்ம புருஷன் வந்தோடனே பாருங்க, நீங்க எல்லாம் இங்க சொந்த பிரச்சனை பொம்பளை
எவ்வளவு ஆமா இங்க வாடி. ஆமா ம்
இல்ல ஏன் ஏப்பா
பாருங்க, எங்க பொம்பளை இந்த மாதிரி
ஏன் இருப்பா, எவ்வளவு மரியாதையா சொல்றாரு பாரு.
அட இந்த
ம் ம் ஆ அப்படியே அஞ்சு கிலோ மிளகாய் அரைச்சு அதுல அப்பன மாதிரி இருக்குது.
என்ன மரியாதை இருப்பான்னா
இல்ல காலையில ஏன் என்ன சண்டை?
எதுல எங்க வகுரெல்லாம் எரியுது, சும்மா இருங்க நீங்க வேற.
என்னது நல்லா தான் இருக்குது. சரி, என்னது கூட நல்லா இருக்கும், அவளுக்கு நல்லா இருக்குல்ல.
நான் இப்ப ஏன் எந்திரிச்சு நான் கேட்டு இல்ல ஏன் எந்திரிச்சு தெரியுமா?
ஏன் எதுக்கு எந்திரிச்சீங்க?
இந்த சத்தத்தை எங்க கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு எந்திரிச்சு வந்தேன்.
ஓ, பழைய ஞாபகம் வருது
அப்படியா?
அதான் பாரு.
அந்த நாள்.
ஏய்யா, அப்ப என்ன மேல உனக்கு பாசமே இல்லையா?
தோப்பனூர்
என்ன
தோப்பனூரை சேர்ந்த பொன்னுச்சாமி சீனிவாசன் ஐயா அவர்கள் நூறு செல்வங்களை வாரி வழங்கியுள்ளது. அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஜக்காதை வெள்ளை பெற்று மந்தில் வாழ்கின்ற தெய்வத்தின் அருளை பெற்று நீடுடைய காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்ந்து பிரார்த்திக்கிறோம். நன்றி நடிகர். இப்ப பிரச்சனை தான் என்ன உங்களுக்கு?
என்ன பிரச்சனையா? எங்களை மறந்துட்டு அவகிட்ட என்னத்தை கண்டேன்னு அவகிட்டே இருக்கீங்க.
இப்படி ஏப்பா ஏய் இதப்பா ஆனா ஏய் ஒரு புருஷனை கண்டா ஏ இந்தா இங்க வர அப்படின்னு பேசினா ஒரு பாசம் வரும்.
எங்க கிட்ட இல்லாததே அவகிட்ட கண்டுட்டீங்க. ம் ஐயோ
எப்படி ஒரு பாசம்?
ஐயோ, ஏண்டி
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னத்தை கொள்ளுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாட்டேன்.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் வயசுக்கு பொருத்தப்படி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு இருக்கு மணி.
அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமணி.
சின்னான பட்டையில கண்ணாடி கண்ணால கட்டுகிறவா. ஏ
அடி என்னடி ரக்கமா பல்லாக்கு என்னை குலுக்கிறடி கண்ணாடி மூக்குத்தி மாறி சிகப்போ மச்சானே இருக்கிறடி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ தெய்வான சக்கரத்தை வள்ளி குலத்தி நம்ம கதையில இருக்கிறடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அதை தின தின நடக்குதடி.
அடி என்னடி ரக்கமா பல்லாக்கு என்னை குலுக்கிறடி கண்ணாடி மூக்குத்தி மாறி சிகப்போ மச்சானே இருக்கிறடி.
மனமார்ந்த நன்றி.
எனக்கு அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது.
உனக்கு மறுபடி நீ சரியா இருந்தா என்னைய கட்டி இருப்பாரா, நான் சரியா இருந்தா அவளை கட்டி இருப்பாரா? இப்படி ரெண்டு பேரும் இல்லாம ஏண்டி அஞ்சாவது பொண்டாட்டி அவ வந்து
அவன் பாரு, அவன் முழிக்கிறான் பாரு. ஏய் இங்க பாரு, சின்ன பொண்ணு இங்க பாரு, முடிச்ச வந்துட்டு மூணு மாசம் உள்ள போயிட்டு வந்த மாதிரி முழிக்கிறா பாரு.
இங்க பாரு.
செய்யறத பூரா செஞ்சு விட்டு
நியாயமா?
உங்களை எதற்காக அழைத்தோம் என்றால் குடிமகன் அனைத்து செய்ய வேண்டிய மக்களை செய்து முடிக்க வேண்டும்.
செஞ்சு விட்டு முழிக்கிறா பாரு. என்ன பண்றது?
ஐயோ ஐயோ ஐயோ, அடியே இத கேட்டியா?
ஏன் குடிமகனே,
அடியே உயிரோட நம்ம புருஷனை வச்சு இமசனுக்கு செய்ய சொல்லிட்டாடி இந்த சக்கலாத்தி.
டேய் சந்தோஷமா இரு.
அடியே
என்னைக்கு இவ வந்தாலோ அன்னைக்கே இந்த வேலையை செய்யவான்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஏன் குடிமகனே,
சிரிக்கி அப்படி சிரிக்கி மரம் சிரிக்கி சக்கலாத்தி சமத்தி கொட்ட கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
பத்தியாடி போது நிறுத்துடி.
கல்லானாலும் கரு புல்லானாலும் புல்லு. என்ன பண்றது? குடிமகன் மேல எங்க அழைக்கிறானோ?
ஐயா குடிமகனே, ஆமா வாயா.
குடிமகனே பேரு
ஏ குடிமகனே வாயா.
குடிமகனே முடி வெட்ட நூறு ரூபாய் சங்கு பண்ண அறுபது ரூபாய், முடி வெட்ட நூறு ரூபாய் சங்கு பண்ண அறுபது ரூபாய் சொல்லுற குடிமகனே, குடிமகனே சொல்லுற குடிமகனே. பண்ணி கழிச்சு அப்பச்சே ஏப்பா என்னப்பா
ஆ
குடிமகனே, என்னமாங்கிறது வரும்போதே சொல்லிக்கிட்டே வந்தியா?
ஏன் பண்ணி கழிச்சு
அது என்ன
என்னது?
இல்ல பண்ணி கழிச்சு
எல்லாம் என்னமோ சொல்லிக்கிட்டே வந்தியே.
ஆ
இல்ல அப்பச்சே
சரி இருக்கட்டு,
என்னமோ போச்சு போச்சுன்னாரு, அதுதான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
சரி என்னமோ போய்
ஏப்பா இங்க பாரு, நான் சொல்றத கேட்டேன்னா உனக்கே ஒழுகும். எங்க புருஷனுக்கு என் புருஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, அஞ்சு பேத்துக்கு புருஷனா போயிட்டாரு மனுஷன்.
ஆமா நல்ல வேலை எனக்கு.
இங்க பாரு, அவருக்கு உயிரோட ஈமச்சடங்கு செய்யணும். எங்களுக்கோ அஞ்சு பிள்ளைகள் ஒரு புள்ள கூட இல்ல.
என்னை விட்டு என்னை விட்டுருந்தா பன்னெண்டு குழந்தைய பெற்றிருப்பேன்.
நேரம் அதை வதனி பெத்து போட்டிருக்கலாம். ஆமா வாயிலே பெத்திருப்ப போடி.
எங்க விட்டா அந்த குட்டை சிரிக்கி அந்த கூறு கட்ட குக்கர் எங்க விட்டா பெக்கிறது?
ஆமா நீ வேற. சீக்கிரம் அவருக்கு ஈமச்சடங்கு செய்யப்பா.
ஏன் அப்பச்சே நம்ம பண்ணியாட்டு உசுரோட போறோம்.
ஆ
ஆமா
ஆமையா. அட பாவி சண்டால, என் புருஷன் காலவே உடைச்சிருப்பானே.
நல்ல வேலை. எப்பா நாங்க கட்டின கொண்டாட்டிகளே குத்துக்கல் மாதிரி இருக்கு நிக்கிறோம்.
ஐயோ
ஏப்பா நாங்களே குத்துக்கல் மாதிரி இருக்கிற நீ எதுக்கு இப்படி கதறி கதறி அழுகிற?
அவரு இது போல யோசனையா இருக்குது.
ஆத்திரம் தான் வருது, எங்களுக்கு மூத்திரம் வருது.
எனக்கு மூத்திரமா
சரி சரி அதெல்லாம் எதா இருந்தாலும் தீர்த்துக்கலாம், பேசி தீர்த்துக்கலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத.
ஆமா ஒரு மூத்திரம் தான் இல்ல, என்ன பண்றது? நீ அழுகாத, செய்ய வேண்டியது செய்யா.
வாயை முதல் அப்படி வைக்காத, ஒரு மாதிரியா இருக்கு. நீ முதல்ல செய்யடா.
நீ சவரம் பண்ணிக்கப்பா.
நீ செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு, சீக்கிரம் செய்யப்பா.
மறவர்குல வம்சப்படி வீரன் போருக்கு சென்றால் இறுதிச் சடங்கு செய்து அனுப்புவது எங்களுடைய குலப்பழக்கம்.
ஆமா ம் ஆமா
உன் வேலை நீ வாரி, எங்க வேலையை நாங்க பார்க்கிறோம்.
ம் ஐயோ இந்த வேட்டியை கட்டுறதுக்குள்ளாட்டி நம்ம பொழப்பு விடிஞ்சு போயிரும் போல இருக்கேன்.
எனக்கு ஆத்திரமா
ஏன்னா சண்டால பயலே, சீக்கிரம் வேட்டியை அவுக்காம கட்டு. ஏப்பா
நம்ம பள்ளியாச்சு போயிட்டா நீ யாரை வச்சு நீ போல?
ஐயோ இப்படி கேட்டு புட்டானே எனக்கு.
எங்களுக்கு என்ன ஊர்ல ஆளா இல்ல? எனக்கெல்லாம் ஏகப்பட்ட ஆள் இருக்கு.
சும்மா இருடி, நீ வேற இதவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
என்ன பண்றது, உண்மையெல்லாம் சொல்றீங்கயா?
ஐயோ ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்க நீ?
என்ன பண்றது, சும்மா இருக்க முடியல. கொட்டாங்குச்சி குப்பையில் கிடந்தாலும் குச்சி கோர்த்துக்கிட்டே கிடக்கணும்.
கோத்துக்கிட்ட கடை ஆனா இங்க விட்டு விட்டியே, அப்புறம் எதுக்கு கோக்குற?
எங்க அவ என்ன சொக்குப்படி போட்டாலும் எனக்கு நினைச்சா அப்படியே அப்படி இருக்குது.
வாயிலே கோக்குற. வரும் வரும்.
நோக்குப்படி போட்டான்.
சரி, என்ன பண்றது?
ம்
அப்பா
ம் ஏ மச்சான், நான் என்னத்த கண்டேன்?
நம்ம பாப்பிச்சிக்கு மாலை கட்டி வேட்டி கட்டி மாலை போட
அவனுக்கு கூட கஞ்சி வாங்கி குடிச்சவனுக்கு ஒழுகுது, நம்மளுக்கு ஒழுக மாட்டேங்குதே.
அடிச்சு போட
செஞ்சது ஒன்னா ரெண்டா?
சம்பளம் எல்லாம் வைக்கிறது இல்ல, இதெல்லாம் கொண்டு போனா ஊருக்கா போட்டுக்கலாம். அப்படித்தான் நடக்குது சினிமாக்கா.
கட்டு கட்டு, நல்ல முந்தானியில முடிச்சு கட்டு. அது ரெண்டு கொட்டை ஏட்டம் கிடக்குதுடி, அதவே யாபகமா வச்சுக்க.
நீ எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற?
அதான் பாரதி அப்படியே இருக்குது பாரு, முடிஞ்சு வச்சுக்க.
ஓ, உன்னையெல்லாம் நம்பி எந்த இடத்துலயும் முடிச்சு போட முடியாது.
ஏன் நீ அவுத்து விட்டுருவேன்றியா?
சரி, இந்த ஒரு ரூபா நெத்தியில் ஒரு ரூபா போட்டு வைக்கிறது காசு கொடுங்க. யாராவது உள்ளூர்காரங்க.
உள்ளூர்காரன் வந்து பொட்டு வைக்க காசு கொடுங்க ஐயா.
நாங்க ஐம்பதாயிரம் வச்சிருந்தாலும் நீங்க காசு கொடுத்தா தான் அதுக்கு மரியாதை.
எல்லா பள்ளியாட்டியும் வாங்க வள்ளி காட்சி குடிமனுக்கு குடி போட்டு
சும்மா ரெண்டு ரூபா ஒரு ரூபா இருந்தா போதும், ஒரு ரூபா இருந்தா போதும்.
ஆ வாங்க, பைக் செட்டுக்காரர் கொடுத்துட்டாரு. ஆ ஆ
கொடை போடு, கொல்லி காசு உங்க கையில உள்ளதை கூட போடுங்க. உங்க கொல்லி காசு போட்டா உங்களுடைய கிழக்கு இதோட போயிடும்.
ஆ சரி,
எவ்வளோ கையில உள்ளதை எவ்வளோ கூட போடுங்க.
ஆ
ஆத்துல
சரி, அப்படியானால் நம்ம கணவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செய்து முடிப்போமா?
செத்தவங்களுக்கு என்ன கட்டமை போடாங்களோ அது மாதிரி போடுங்க.
வீதியிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை பண்ணா போகிறதா, என்பதையும் போகிறதா, அந்த பொண்ணுறதா எஞ்சாமி பொங்குறதா உங்கிறதா.
சாமி
எல்லாமே போகிறதா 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 பட்டவார போகிறதா ஆசை பண்ண போகிறதா வெண்ணிறதா எட்டாமி உங்கிறதா உங்க
பாதையிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை பண்ணா போகிறதா, என்பதையும் போகிறதா, அந்த பவளரதா எஞ்சாமி
எட்டாமி உங்கிறதா உங்கிறதா பாதையில் எட்டாமி போகிறதா போகிறதா பட்டவார போகிறதா அந்த பவனடிதா எட்டாமி உங்கிறதா உங்கிறதா
பொன்னூரே என் சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசை மன்னா மூங்கி வெட்டி செல்வதிய மூங்கி வெட்டி நாங்க முதல் தேரு மன்னவத்து வில் வளர்ச்சி வில் வளர்ச்சி.
உள்ளூர் எட்டாவி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மட்டவார மூங்கி வெட்டி முதல் மூங்கி எட்டாவி வெள்வாரத்து வெள்வாரத்து
என் சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசை மன்னா மூங்கி வெட்டி செல்வதிய மூங்கி வெட்டி நாங்க நடுத்தேரு மன்னவத்து வில் வளர்ச்சி வில் வளர்ச்சி.
நானூறு எட்டாவி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மட்டவார மூங்கி வெட்டி அது நாடு மூங்கி எட்டாவி வெள்வாரத்து வெள்வாரத்து.
என் சாமி போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டோம் ஆசை மன்னா போக மாட்டோம் செல்வதிய போக மாட்டேன். அந்த மண்ணிலே என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை சரியான என் சாமி போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டோம் ஆசை மன்னா போக மாட்டோம் செல்வதிய போக மாட்டோம். அந்த தங்கையிலே என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
அது என்ன சொல்லி அழுகிறது, நான் ஏது சொல்லி அழுகிறது? அடியே அடி யார பிடிச்சி என்ன பண்றது?
அடியே நீ வேற சும்மா இருடி, சும்மா இருடி.
ஏ அங்க இறக்கி வச்சு விடுப்பா, வச்சுவிடு. அதுக்குதான் ஆரம்பிச்சு.
இன்னைக்கு இந்த முள்ள கல் கோட்டை இந்த முள்ள கல் கோட்டை எனக்கு வாச்சிட்ட என் சாமி எந்துரையே நம்ம இனம் பெறத்தன நாடு. உங்க கண்ணுள்ள நாளையிலே கண்ணுள்ள நாளையிலே நான் இந்த ஒதுக்கி வச்சேன் நம்ம எனத்தர தள்ளி வச்சேன். இந்த இந்த முள்ள கொத்துறதோ இந்த சண்டல ஜிமையிலே சதிகர பட்டணத்தில் நீங்க இல்லாத நாளையிலா நம்ம எனத்தர எசுறது எனக்கு இருக்க மனதுடலே. இன்னைக்கு சங்கமுள்ள கல்கோட்டை சங்கமுள்ள கல்கோட்டை எனக்கு வாச்சிட்ட என் சாமி எந்துரையே நம்ம சனபெருத்தன நாடு. உங்க கண்ணுள்ள நாளையிலே கண்ணுள்ள நாளையிலே நான் சங்கவதிக்கு வச்சேன் நம்ம சனத்தர தள்ளி வச்சேன். இந்த சங்கமுள்ள குத்துறத இந்த சண்டல ஜீமையிலே சதிகர பட்டணத்தில் நீங்க இல்லாத நம்ம சனத்தாரு ஏசுறதும் எனக்கு சகிக்க மனம் கூடலையே. இன்னைக்கு மாமரத்து பற்றி எல்லாம் மாமரத்து பற்றி எல்லாம் எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்குறையே நம்ம இன்ன வச்சு கொஞ்சம். இன்னைக்கு மாவால பொம்மை செய்து மாவால பொம்மை செய்து எனக்கு வாச்சிட்ட அச்சாயிரமே அறுபதடி கம்பமே. இன்னைக்கு மாவால பொம்மை செய்து எனக்கு மைந்தன் என்று வந்தாயோ. இன்னைக்கு மாவன் தான் பேசலையே மாவன் தான் பேசலையே எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்துறையே எனக்கு மைந்தன் கதிரலையே. இன்னைக்கு வாசலில மல்லி வச்சு வாசலில மல்லி வச்சு எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்துறையே நம்ம வகை வகையா நேர் வாச்சு. இந்த வாசலில பூத்த பூவு வாசலில பூத்த பூவு எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்துறையே இந்த சண்டாளி வயிற்றுலையும் பூத்திருந்தா. இன்னைக்கு வயிறு இடம் கொடுக்க வயிறு இடம் கொடுக்க எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே நம்ம வாரிசு பேரு சொல்லு. இன்னைக்கு கொல்லையில மல்லி வச்சு கொல்லையில மல்லி வச்சு எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே நம்ம கொடகொடமா நேர் வாச்சு. இந்த கொல்லையில பூத்த பூவு கொல்லையில பூத்த பூவு எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே இந்த சண்டாளி கொடலையும் பூத்திருந்தா. இன்னைக்கு கடலு இடம் கொடுக்கும் கடலு இடம் கொடுக்கும் எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே நம்ம கோத்திரம பேரு சொல்லு. ஆறினா ஆறவில்லை என் மனது தீரினா தீரவில்லை என்ன செய்வேன் தீரன தீரவில்லை என்ன செய்வேன். நானும் பட்டு இழந்தேன் நான் பூவிழந்தேன் நானும் பட்டு இழந்தேன் நான் பூவிழந்தேன் புண்ணியரை இப்ப நான் இழந்தேன் புண்ணியரை இப்ப நான் இழந்தேன்.
அடி நான் கட்டி அழுவம்னா குடிக்கும் குடிமகன் மேல கத்த.